நிறைய பேரு சின்ன வயசுல இருந்து நான் கைப்பழக்கம் பண்றதுனால நான் வந்து வீக் ஆயிட்டேன் நான் ஒரு திருமணம் பண்றதுக்கு எனக்கு பயமா இருக்குன்ற விஷயத்த எங்க கத்துக்கிறீங்க அப்படின்னா ஒரு சோசியல் மீடியால இந்த சில பேர் போடக்கூடிய வீடியோஸ் பார்த்துதான் கத்துக்கிறீங்க அதாவது கைப்பழக்கம் தொடர்ந்து செஞ்சு அடிக்ஷன் ஆனா உங்களுக்கு நரம்பு தளர்ச்சி வந்துரும் ஒரு பெண்ணை திருப்திப்படுத்த முடியாது இப்படின்னு அவங்க கொடுக்கக்கூடிய சில கருத்துகள் மூலமா அதை தெரிஞ்சுக்கிட்டு நம்மளும் தானே பண்ணிட்டு இருக்கோம் ரொம்ப நாளா அதனால நமக்கும் இந்த பிரச்சனை எல்லாம் இதனாலதான் வந்திருக்கு அப்படின்னு இதனாலதான் ஒரு நரம்பு தளர்ச்சி அப்படின்ற பிரச்சனை அதனால மட்டும் வராது நீங்க எடுக்கக்கூடிய உணவு உங்களுடைய வாழ்க்கை முறை உடற்பயிற்சி உங்களுடைய ஸ்ட்ரெஸ் லெவல் எந்த எந்த மாதிரி ஒரு ஒரு வாழ்க்கை முறையில நீங்க இருந்துட்டு இருக்கீங்க இதை எல்லாத்தையும் பொறுத்துதான் உங்களுடைய தூக்கம் இது எல்லாத்தையும் பொறுத்துதான் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் இருக்கு ஆனா எல்லாருமே என்ன புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா கைப்பழக்கம் செஞ்சுட்டா அதிகப்படியா செஞ்சுட்டா நான் வீக் ஆயிட்டேன் எழைச்சி அதனால தான் இதெல்லாம் நடக்குது நான் ஒரு பொண்ணை வந்து திருமணம் பண்ணிக்கிறதுக்கு தகுதியானவன் இல்ல அப்படின்னு இன்செக்யூரா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறீங்க திருமணம் பண்ணிக்கிறதே வேண்டாம் அப்படின்ற அளவுக்கு ரொம்ப லோ செல்ஃப் எஸ்டீம்க்கு போயிடுறீங்க சோ இது முழுவதுமாக தவறுன்ற ஒரு அவேர்னஸ நான் கொடுக்கணும்னு நினைச்சேன் எதுவுமே அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுதான் சோ இது வந்து ஒரு நார்மலா உங்க உடல்ல நடக்கக்கூடிய நிகழ்வு தான் பட் வேலையா இருக்கிறது தான் தவறு ஆனா இது வாழ்க்கையில ஒரு அங்கமா ஒரு விஷயமா இருந்து அது உங்களை அடிமையாக்காத அளவுக்கு போகாத அளவுக்கு உங்களை நீங்க வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையும் சிறப்பா இருக்கும்